சேவை செய்து இந்த தொகுதி மக்களை எல்லா விதத்திலுமே சரவணன் அவர்கள் முன்னேற்றுவார் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இங்க எம்எல்ஏவாக இருந்த காலத்துல, அவர் எம்எல்ஏவா இருந்த காலத்துல கொரோனா என்கின்ற கொடிய நோய் வந்துச்சு. அப்போ அவர் வந்து எல்லா மக்களுக்கும் இலவசமாகவே மருந்து, குடிதண்ணீர் போன்ற பல சேவைகளை செய்து அந்த இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் அனைத்து மக்களுக்கும் நமது டாக்டர் சரவணன் அவர்கள் செய்த சேவையை நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. ஒரு எம்எல்ஏவாகவே அவர் செய்தார்னா ஒரு எம்பியாக ஜெயிக்கும் போது உறுதியாக உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை, திட்டங்களை டாக்டர் சரவணன் கொண்டு வருவார். டாக்டர் சரவணன் மக்களுக்கு மருத்துவ உதவி, குழந்தைகளுக்கு இலவச இருதய சிகிச்சை, மாற்றுத்திறனாளிகளுக்கு அறுவை சிகிச்சை, கல்வி உதவி, இது போன்ற பல விஷயங்களை தனது சொந்த செலவிலே செய்திருக்கார். அதே மாதிரி அவர் எம்எல்ஏவா இருந்த காலத்துல மணல் கடத்தல் வழக்கு தொடர்ந்து மதுரையில் மணல் கொள்ளையை முற்றிலுமாக தடுத்த ஒரு இளைஞராக, நல்ல ஒரு எம்எல்ஏவாக உங்களுக்கு இருந்திருக்கார். கொரோனா லாக்டவுன் வந்த பொழுது ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து மருத்துவ சேவையும் செய்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் நமது வேட்பாளர் சரவணன். அதனால மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கட்டணமும் அவர் கொடுத்திருக்கிறாரு. இது மாதிரி பல்வேறு விஷயங்களை சரவணன் செஞ்சிருக்கார். இங்க எலக்ட்ரோல் பாண்ட் விவகாரத்துல மத்திய அரசை கண்டிக்கும் மார்க்சிஸ்ட் தலைவர்கள் வெங்கடேசன் போன்றோர் திமுகவில் லாட்டரி, இன்னைக்கு லாட்டரி புழக்கம் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கிறது. அதுல ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாயை நன்கொடையாக மறைமுக ஊழலாக பெற்ற திமுகவை மதுரை மக்கள் சார்பாக, நமது வேட்பாளர் சார்பாக வன்மையாக இந்த நேரத்திலே நாங்கள் கண்டிக்கிறோம். ஊழலுக்கு எதிராக பேசும் வெங்கடேசன் லாட்டரி அதிபரை பற்றி மட்டும் ஏன் பேச மாட்டேங்கிறார்? அப்படி உண்மையிலே நீங்க நல்ல வேட்பாளராக இருந்தால் உண்மையை மக்களுக்கு சொல்லணும். இன்னைக்கு ஒரு கூட்டணியில இருக்கும் அப்படின்றதுக்காக வாய்மூடி மௌனியாக இருக்கும் போது உங்கள் சுயநலம் என்ன என்பது மக்களுக்கு இன்னைக்கு உள்ளங்கை நெல்லிக்கனியாக பட்டவர்த்தமாக தெரிகிறது. நீங்க உண்மையிலே ஒரு மார்க்சிஸ்ட்ல ஒரு சிறந்த வேட்பாளர் என்றால் ஊழலை சுட்டி காட்டணும். அது கூட்டணி கட்சியா இருந்தாலும் ஏன் ஐநூத்தி ஒன்பது கோடி இன்னைக்கு லாட்டரியில நீங்க வாங்கினீன்னு போய் கேளுங்க. யார? ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும். அதுக்கு உங்களுக்கு திராணி இருக்கா? இன்னைக்கு மக்களை வந்து ஏமாற்றி ஓட்டு கேட்கிறீர்களே, ஊழலை எதிர்ப்போம் சொல்றீங்களே, உங்க திமுக தலைவரை இதை பற்றி கேட்கும்.